கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். அதற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி ஏசாயா 54ஆம் அதிகாரம் 7வது வார்த்தை. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். இந்த வாக்குத்தத்த வசனம் ஆண்டவர் எனக்கு 2014வது வருஷம் கொடுத்தார். அன்றைக்கு கொடுக்கும் பொழுது இந்த வசனம் வாசிக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தேவன் அவருடைய உருக்கமான இரக்கங்களால் என்னை சேர்த்து கொள்ள போகிறார் என்று சொல்லி. ஆனா அதற்கு மேல இருக்கிற வசனத்தை நான் அவ்வளவா எடுத்துக்கொள்ளலை. இமைப்பொழுது உன்னை கைவிடுவேன் என்று சொன்ன வார்த்தையை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கர்த்தர் என்னை சோதிக்கும் பொழுது, ஒவ்வொரு தரம் என்னை சோதிக்கும் பொழுதும் அதற்கேற்ற வார்த்தை எனக்கு கொடுத்து விட்டு தான் என்னை சோதிப்பார். என் பிரியமான தேவச்சனமே, அப்படி இந்த வார்த்தை 2014 எனக்கு கொடுக்கும் பொழுது, இமைப்பொழுது நான் உன்னை சோதிப்பேன் என்று சொன்னார். ஆனால் அதற்குரிய அர்த்தமோ அதற்குரிய எதுவுமே நான் புரிந்து கொள்ளவில்லை, நான் பெருசாகவும் அதை எடுத்துக்கொள்ளவில்லை. அப்படி நாங்கள் ஊழியத்துக்காக கடந்து போய் கொண்டிருந்தோம். போகும் பொழுது சின்னதாக ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க. ஆக்சிடென்ட் ஆகும் பொழுது மண்டையில் அடிபட்டு ரத்தம் அதிகமாய் போய் கொண்டிருந்தது. கை எலும்பு, சோல்ஜர் எலும்புன்னு சொல்ற அந்த எலும்பு உடஞ்சிடுச்சுங்க. நான் ஒரு பக்கம் விழுந்திருக்கிறேன், எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் விழுந்திருக்கிறார், என்னுடைய வண்டி ஒரு பக்கம் விழுந்து கிடந்தது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்க்கிற ஆஃபீஸில் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுற ஜனங்க எல்லா வேலையை விட்டு வெளியே வராங்க. நாங்கள் கீழே விழுந்திருக்கிறத பார்த்து ஓடோடி வந்து எல்லாரும் தூக்கி எங்களை, உங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதட்டத்தோட கேட்குறாங்க. ஆம்புலன்ஸ்க்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, ஒருத்தர் கர்ச்சிப்பை நினச்சிட்டு வந்து மண்டையில் ரத்தம் ஒழுகுதேன்னு சொல்லி அந்த இடத்துல வைக்கிறாங்க. சிஸ்டர் உங்களுக்கு எப்படி இருக்குது, மயக்கமாக இருக்குதா, வாந்தி வர மாதிரி இருக்கா அப்படின்லாம் ஆலோசனை உடனுடனே உடனுடனே ஜனங்க எல்லாம் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு வாந்தி மயக்கெல்லாம் ஒன்றும் வரல. எனக்கு ஒரு கை தான் சோல்ஜர் வந்து கை தூக்க முடியல அப்படின்னு நான் சொல்லி அவங்களுக்கு சொல்லி கொண்டிருந்தேன். கை போனால் பரவாயில்லைங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம், உங்களுக்கு வாந்தி மயக்கம் மட்டும் தான் இப்போதைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு எடுத்து உட்கார வச்சு ஒரு இடத்துல எங்களை உட்கார வச்சு தண்ணியெல்லாம் கொடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆண்டுகிட்டு நான் உடனே என்னுடைய எண்ணமெல்லாம், இமைப்பொழுது உன்னை கைவிடுவேன்னு சொன்னீங்களே, அந்த இமைப்பொழுது இதுதானா அப்படின்னு சொன்னேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் பேசிக்கிட்டு ஊழியத்துக்கு கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். எதிர்க்க இருக்க ஒரு சின்ன பையன் நல்லா வண்டி ஆட்டி ஆட்டி ஓடிட்டு வந்தான். சின்ன பையன் தான் அவனும். இப்படி வரானே நம்ம பார்த்து ஓரமாக போகலாம் அப்படின்னு சொல்லி கிராஸ் பண்ணி கொஞ்சம் ஓரமாக போகும்பொழுது கீழே இருக்கிற மணலை நாங்கள் பார்க்காம எங்கள் சறுக்கி அதில் விழுந்து விட்டோம். என் பிரியமான தேவச்சனமே, ஆனாலும் அந்த இடத்துல ஆண்டவர் அந்த ஜனங்க ஓடோடி வந்து தூக்கி உட்கார வைத்து எங்களை விசாரித்து கவனித்தார்கள். அவர்கள் சொல்றாங்க, இவங்க எங்கள் ஊழியக்காரங்களாச்சே, எனக்கு இவங்களை தெரியுமேன்னு சொல்லி ஜனங்க ஓடி ஓடி வந்து பார்த்தார்கள் எங்களை. வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அழகா எங்களை கூட்டிட்டு போனாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் அதே பகுதியில் இருந்தபடினால் அவர்கள் ஓடோடி வந்து ஆட்டோ எடுத்துட்டு வந்து எங்களை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து கவனிச்சாங்க. நான் சொன்னேன், இல்லை இல்லை, நம்ம ஊருக்கு நம்ம போயிடலாம், இந்த இடத்துல வேண்டாம், நம்ம எதுக்கும் கொஞ்சம் ரத்தம் வரத்துக்கு மட்டும் தொடச்சிட்டு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நம்ம ஊருக்கு போயிடலாம்னு சொல்லி நாங்கள் அங்கே கடந்து எங்கள் ஊருக்கு நாங்கள் கடந்து வந்து விட்டோம்.
அப்படி வந்து நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டல் எங்கள் டாக்டர்கிட்ட காட்டும் போது என்ன சொல்ற டாக்டர் வந்து, ஆமாம் கொஞ்சம் எலும்பு உடஞ்சிருக்குதுமா, அது சும்மா 1 2 உடையில நிறைய உடஞ்சி பிசு பிசுரா இருக்குது, அதனால நீங்கள் என்ன பண்ணால் ஆப்ரேஷன் பண்ணிடலாம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. மண்டைக்கு வந்து கண்டிப்பாக தையல் போட்டே ஆகணும், ஏன்னா ரத்தம் வந்து வடியில் ஹோல்ஸ் வந்து அதிகமாக பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் என்ன சொன்னோம், இல்லை ஆண்டவரே நான்லாம் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போய் ஆப்ரேஷன்லாம் பண்ண மாட்டேன், ஏன்னா நீங்கள் எனக்கு பெரிய வைத்தியராக இருக்கும்போது நான் போக மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி அப்பா கிட்ட ரொம்ப ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆண்டவர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல நர்ஸ் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வீட்லேயே எனக்கு கொண்டு வந்து அந்த தையல் போடுறதுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை எடுத்துட்டு வந்து எனக்கு வீட்டில் உட்கார வச்சு எனக்கு அழகா மண்டையில் தையல் போட்டு விட்டார்கள். அந்த வேலை முடிஞ்சுது. அடுத்ததாக பார்க்கும்பொழுது இந்த கைக்கு டாக்டர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி, இந்த டாக்டர் தான் எப்படி இருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச சென்னை டாக்டர் எங்கன்னா ட்ரை பண்ணலாம்னு சொல்லி நாங்கள் சென்னைக்கெல்லாம் போனோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன சொன்னாங்க, நான் சிஸ்டருக்காக நான் ஹெல்ப் பண்ணுறேன், அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ நான் செலவு பண்ணுறேன், நான் ஸ்பான்சர் பண்ணுறேன், சிஸ்டருக்கு நம்ம காப்பாற்றினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை சென்னை கூட்டு போய் அங்கே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தாங்க. அவங்களும் அதே தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணணுமா, ஆனால் ஆப்ரேஷன் பண்ணாலும் உங்கள் கை தூக்க முடியுமா தூக்க முடியாதான்னு எங்களால் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அவர் எலும்பு டாக்டர் பெரிய டாக்டருங்களாம் அவர் தான். ஆனால் இருந்தாலும் அவர் இப்படியாப்பட்ட ரிசல்ட் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடாது, எனக்கு பரிபூர்ணமான சுகம் வேணும், என்ன ஆண்டவரால் கூடும், என்னுடைய விசுவாசம் இது மட்டும்தான். ஆப்ரேஷனுக்காகவோ ஹாஸ்பிட்டலுக்காகவோ நான் கடந்து போகும்பொழுது தேவடத்துல பார்த்து சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, இமைப்பொழுது உன்னை நான் கைவிடுவேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களை நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். சேர்த்து கொள்ளுவேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா, அப்ப நீங்க சேர்த்து கொள்ளுங்க, நான் ஆப்ரேஷன்லாம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் போவேன். அவங்க பண்ணலாம்னு சொல்லுவாங்க, டேட்டும் கொடுப்பாங்க, ஆனால் அந்த தேதிக்கு நாங்கள் போகவே மாட்டோம். இப்படி அநேக ஹாஸ்பிட்டல், சென்னை, தருமபுரி, பாண்டிச்சேரி எனக்கு ஒரு சகோதரர், நல்ல அன்பான சகோதர சகோதரிகள் இருந்தாங்க. எங்களை நல்லா கவனிச்சுட்டாங்க. 15 நாள் என் பிரியமான தேவச்சனமே அவங்க வீட்லேயே எங்களை தங்க வச்சு ஒவ்வொரு நாளும் கால வேளையில எங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே என்ன பண்ண முடியும், செக்அப் பண்ண முடியுமா, ஆப்ரேஷன் இல்லாமல் எங்களை சுகமாக்க முடியுமா அப்படின்னு பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் கலந்து பேசிக்கொண்டே இருந்தாங்க. அந்த டாக்டர் சொன்னாங்க, எடுத்து பார்த்துட்டு அவங்க ஒரு தனியாக ஸ்கேன் எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம் எல்லாம் எடுத்து பார்த்தாங்க. சொன்னாங்க, இல்லைங்க ஒரு 2 எலும்பு இன்னும் விழுந்து உள்ளே உடஞ்சி விழுந்து கிடக்குது, அதை நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்னென்னமோ அவங்களால என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாம் சொன்னாங்க. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், ஆப்ரேஷன் நான் பண்ணிக்க மாட்டேன் ஆண்டவரே, நான் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன். ஏன் ஆப்ரேஷன் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னா, நான் ஆராதிக்கிற தேவன் ஜீவன் உள்ள தேவன், நான் ஆராதிக்கிற தேவன் உயிருள்ள தேவன், அவர்தான் என்னை சோதிக்கிறேன் என்று சொல்லி சோதித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவர்தான் என்னை குணமாக்க வேண்டும், நான் எந்த வைத்தியனையும் தேடி போக மாட்டேன் என்று சொல்லி வைராகியமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். அதே சமயத்துல என்னுடைய சொந்தக்காரர்கள், என் உறவுக்காரர்கள் எல்லாம் வந்து வீட்டில் இருக்காங்க. எங்களை கவனித்துக் கொள்வதற்காக, எங்களுக்கு உணவு கொடுப்பதற்காக நல்லா பராமரித்துக் கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளைகளும் என் கணவரும் நான் அழுதால் அவர்களும் அழுது விடுவார்கள். இப்படியே போய் கொண்டிருக்கு. சரி, இவர்களோடு கூட நம்ம அழக்கூடாது, நம்ம தனியா அழ வேண்டும் என்று சொல்லி தேவ சமூகத்துல நம்ம கண்ணீரோடு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் 11 மணி வரையும் முழிச்சு கொண்டிருப்பார்கள். அதற்கு மேல் எல்லாரும் அவங்கவுங்க அப்படி அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க.
அதற்கப்புறம் நான் தேவ சமூகத்துல போய் கதறுவேன். ஆண்டவரே, நான் என்ன செய்தேன், நான் என்ன செய்தேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஜெபித்தேன். ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபித்தேன். ஆண்டவர் அப்ப அழகாய் வார்த்தை எனக்கு கொடுத்தார். ஒரு 3-4 மாசம் இருக்குங்க, நல்லா ஜெபம் ஜெபம் ஜெபம். ஒவ்வொரு நாளும் என்னைக்கு அடிபட்டுச்சோ அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு பின்னாடியும் சரி என்னுடைய ஜெபம் குறைந்து போனதில்லை. அப்படி நான் ஜெபித்து கொண்டிருக்கும் போது தேவன் என்னை அழகாய் நடத்தினார். கொஞ்ச காலம் இமைப்பொழுது நான் என்னை கைவிட்டிருக்கீங்க, ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் என்னை சேர்த்துக் கொள்வீங்க என்ற விசுவாசம் என்னை விட்டு கொஞ்சம் கூட தளர்ந்து போகவில்லை. ஒரு நாள் இரவு 12 மணியிலிருந்து எப்பொழுதுமே 12 மணியிலிருந்து 4 மணி வரையும் தேவனை நோக்கி நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். ஏன்னா என்னால் இந்த கை கீழே விழுந்து அடிப்பட்டதுனால என்னால் எழுந்து என்ன பண்ண முடியாது, படுக்க முடியாது. படுக்க முடியாம உட்கார்ந்த இடத்துல தான் கொஞ்ச நேரம் தூங்க முடியுமே தவிர அதுக்கப்புறம் என்னால் தூங்க முடியவே முடியாது. அப்படி இருக்கும்பொழுது கர்த்தருடைய சமூகத்துல அழுதேன், என்ன ஆண்டவரே, என்னால் எப்படி என்னால் முடியும்? என் விசுவாசம் தளர்ந்து போகாமல் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை அழகாய் என்னை கடந்து வந்தது. இது கர்த்தருடைய காரியம், இதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னார். இது கர்த்தருடைய காரியம், இதை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி ஒரு அழகான சத்தம் எனக்கு அந்த நேரத்துல கேட்கப்பட்டுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அழகாய் வானத்திலிருந்து அப்படியே என் மேல ஒரு பிரசன்னம், அது அப்படியே எப்படி இருந்ததுன்னு சொன்னா ஒரு பனி போல என் மேல் இறங்கினதை நான் உணர்ந்தேன். கொஞ்ச நாள் அப்பா எப்படியோ கர்த்தர் என்னோட கூட பேசிட்டார், அவருடைய வார்த்தை எனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்லி மன மகிழ்ச்சியாய் அந்த இரவு படுத்து கொஞ்ச நேரம் அப்படியே தூங்கினேன். எப்படி தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. நன்றாக தூங்கிவிட்டேன். தூங்கி அடுத்த நாள் சில நாட்கள் திரும்பவும் ஓடிக்கொண்டிருந்தது. ஜனங்கள் வருவதும் என்னை விசாரிப்பதும் என் குடும்பத்தை பார்ப்பதும் அவர்களால் என்னென்ன முடியுமோ கொண்டு வந்து கொடுத்து எங்களை தாங்கி விசாரித்து நடத்தி கொண்டு வந்தார்கள். இப்படியே கர்த்தர் சில நாட்கள் போய் கொண்டிருந்தது. ஒரு நாள் நன்றாக நான் தூங்கி கொண்டிருக்கும் போது என் கைகள் இரண்டுமே என்னையும் அறியாமல் ஸ்தோத்திரம் ஆலேலுயா என்று சொல்லி நான் தூக்கிவிட்டேன். தூக்கத்துல நான் தூக்கிவிட்டேன், ஆனால் நிஜத்திலே என் கை தூக்கி போயிடுது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படியாய் நான் இந்த சாட்சி உங்களுக்கு சொல்லுகிறேன். என் பிரியமான தேவச்சனமே, இமை பொழுது என்னை தேவன் கைவிட்டார். அந்த இமை பொழுதே நம்மளால தாங்க முடியலையே, தேவன் நம்மை விட்டு பிரிந்து போனால் நாம் என்ன ஆவோம் என்று யோசிக்கும் பொழுது எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. அப்பா ஸ்தோத்திரப்பா, என்னால முடியாதப்பா, இமை பொழுதே என்னால தாங்க முடியல, நீங்க சோதிக்கிற சோதனை என்னால தாங்க முடியல, நீங்க என்னை விட்டு விலகி போகும் பொழுதும் என்னால தாங்கிக் கொள்ள முடியவில்லை தேவனே, நீங்க என்னோட கூட இருக்க வேண்டும் அப்பா என்று சொல்லி அழுவேன் அழுவேன் அழுவேன், கதறுவேன். ஏன்னா அந்த 6 மாச கணக்குல பார்க்கும் பொழுது ஆண்டவர் என்னோட கூட பேசி கொடுக்கிற வார்த்தை தான் யோபு வாசி, எரேமியா வாசி, புலம்பலை வாசி, இப்படியே தான் வாசிக்க சொல்ல. நான் என்ன வாசிக்க வேண்டும், என்ன வாசிக்க வேண்டும், என்ன வாசிக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொல்லும் பொழுது யோபு எடுத்து வாசி, திரும்பி சொல்லும் பொழுது எரேமியாவை எடுத்து வாசினா. நான் வாசித்து வாசித்து திரும்ப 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 இந்த 6 மாச கணக்குல உன் வீட்டிலேயே உக்கார்ந்து வாசித்து வேத பகுதியில் பார்க்கும் பொழுது தேவன் என்னோடு கூட பேசிக்கொண்டே இருந்தார். கண்ணீரோடு அதிகமாய் தேவனிடத்துல நான் பேசிக்கொண்டே இருப்பேன். ஆண்டவரே, இந்த கையினால நான் யாருக்குமே துரோகம் செய்ததில்லையே, நான் யாருக்கு ஒருத்தர் நன்மை செய்யறேன்னு சொன்னா இந்த கையினால நான் தடை பண்ணி செய்யாதீங்கன்னு சொன்னதில்லையே, யாருக்கும் நான் தீமை நினைத்ததும் இல்லை, தீமை செய்ததும் இல்லை என்று சொல்லி என்னுடைய ஜபத்துல நான் அழுது புலம்புறது உண்டு. என் பிரியமான தேவச்சனமே, ஆண்டோட சமூகத்தில் ஆண்டவர் என்னை புடமிட்டு பார்த்தார், என்னை புண்ணாய் விளங்க செய்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னும் சொல்ல போனால் ஏராளமான சாட்சிகள் இருக்கு. என் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் என்னை விசாரித்த விதமும், ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கு எங்களை கொண்டு போன விதமும், அங்கு டீனா இருக்கட்டும், பெரிய பெரிய டாக்டர்ஸா இருக்கட்டும், எப்படியெல்லாம் எங்களை ட்ரீட் பண்ணாங்க, எப்படியெல்லாம் எங்களை கவனித்து கொண்டாங்க சொல்லும்போது அதெல்லாம் ஒரு பெரிய சாட்சி. பாண்டிச்சேரிக்கு போகும்பொழுது அங்கிருந்த சகோதர சகோதரிகள் எங்களை விசாரித்து எங்களை அனுசரியா எங்களை அழகாய் கொண்டு போனது அது ஒரு பெரிய சாட்சி. கர்த்தர் அந்தந்த இடத்துல எங்களுக்கு ஆட்களை நியமித்து வைத்து எங்களை அழகாய் நடத்துறார். என் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டாரோ, ஆண்டவர் நம்மளோடு கூட இல்லையோ என்று சொல்லி நாம் கலங்குகிறோம். ஆனால் சரிதான், ஏன்னா அவரிடத்துல இருந்து ஒரு வார்த்தை வாங்கும் வரை நாம் அவருடைய விசுவாசத்திலேயும் வைராகியத்திலே நிலைத்து நிற்க வேண்டும். நான் ஆண்டவர் சொல்லுவேன், ஆப்ரேஷன் பண்ணிட்ட பின்னாடி ஆப்ரேஷன் நல்லபடியா முடிஞ்சிச்சுங்க ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி நான் ஜனங்களுக்கு போய் சொன்னா அது நல்லா இருக்காதேப்பா. நான் உன்னோடு கூட வைத்திருக்கிற அன்பை, நான் உன்னோடு கூட உமக்கும் எனக்கு இருக்கிற உள்ள உறவை எப்படி நான் வெளியில சொல்ல முடியும் என்று சொல்லி நான் தேவ சமூகத்துல போராடும் பொழுது ஆண்டவரிடத்துல நான் போராடி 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 அதை கேட்டு பெற்றுக்கொண்டபடினால் ஆண்டவருக்கு எனக்கு எந்த ஆப்ரேஷனுமே இல்லாம பூரணமாய் சுகத்தை கட்டளையிட்டார். ஹல்லேலூயா. எனக்கு எந்த ஆப்ரேஷனுமே நடக்கல, வெறும் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், மருந்து மாத்திரை வாங்கினேன். அதுவும் சில நேரத்துல என்னால சாப்பிட முடியாது, நிறைய உபவாசத்துல இருக்கிறதுனால என்னால் அந்த மாத்திரை எடுத்துக்கொள்ளும் போது எனக்கு ரொம்ப வயிற்று வலி வந்ததுனால நான் நிறைய மாத்திரை இங்க எடுத்துக்கவே மாட்டேன். ஜபம் பண்ணுவேன், ஜபம் பண்ணுவேன், தேவ சமூகத்துல விழுந்திருப்பேன். என் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா நான் அவருடைய பாதத்தை இறுக பற்றி கொள்வேன். நான் என்ன செய்தேன், என்னுடைய நன்மை என்ன, தீமை என்ன, ஏதாவது இருந்தால் சொல்லுங்க ஆண்டவரே, நான் இப்பொழுது மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொல்லி தேவ சமூகத்துல கதறுவேன். என் பிரியமான தேவச்சனமே, ஆண்டவருடைய இமைப்பொழுது இந்த வார்த்தை 2014 அழகாய் ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். ஆனா எனக்கு அன்றைக்கே புரியவில்லை, இமைப்பொழுது என்னை கைவிட்டு இவ்வளோ பெரிய சோதனை, ஆனா அந்த சோதனைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சாட்சி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆப்ரேஷனே இல்லாம என்னை தேவன் குணமாக்கி வைத்தார். ஏன்னா சில டாக்டர்ஸ் சொல்லும் பொழுது ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா மிக்சி போட முடியாது, அயன் பண்ண முடியாது, நீங்க இந்த மழை காலத்துல எல்லாம் சுவிட்சில நீங்க கை வைக்க முடியாது, ஏன்னா இங்க பிளேட் வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு எவ்வளவோ சொன்னாங்க. நீங்க என்னன்னா சொல்லுங்க, நான் ஆப்ரேஷன் ஒண்ணு பண்ணாதானே இதெல்லாம் காது கொடுத்து கேட்கணும்னு சொல்லி நான் ஒவ்வொரு வார்த்தையும் கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் இறுக பற்றி கொண்டேன். அப்பா நீங்க செய்வீங்க எல்லாம். திருப்பத்தூர்ல இருக்க 2-3 டாக்டர்ஸ் நல்லா பழக்கம் ஆயிட்டாங்க. சிஸ்டர் உங்களுக்கு நிச்சயமா உங்க தேவன் செய்வார், ஏன்னா உங்க விசுவாசம் பெரியதா இருக்குது, உங்க தேவன் உங்களுக்கு நிச்சயமா செய்வார், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தேவனோடு கூட ஐக்கியமா இருந்தபடினால் எந்த ஆப்ரேஷனுமே இல்லாம கர்த்தர் எனக்கு பூரணமான சுகத்தை கொடுத்து இன்றை வரை நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இமைப்பொழுது என்னை கைவிட்டாரே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற என் சகோதரனே சகோதரியே, நீங்க கலங்காதீங்க. இமைப்பொழுதான், அந்த இமைப்பொழுதுலையும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அதற்கு கீழே இருக்கிற வார்த்தையை நீங்க வாசிச்சீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இமைப்பொழுது நம்மை கைவிடுவார், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன். உருக்கமா அவர் நம்ம மேல வச்சிருக்கார பத்தி அந்த உருக்கமும் இரக்கங்களாலும் நம்மளை அவர் சேர்த்து கொண்டு அவர் நம்மளை நடத்துவாரா. என் பிரியமான தேவச்சனமே, எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாத்தீங்களா? சேர்த்து கொள்வேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு நம்ம உபதிரப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, பாடுபட்டு கொண்டிருந்தாலும் சேர்த்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்மை சேர்த்து கொள்ளுகிற தேவனா இருக்கிறார். பாடுகள் நம்ம வாழ்க்கையில வரும்பொழுதுதான் நம்ம சரியான பாதையில போகும். இன்னொன்னு, நம்முடைய விசுவாசம் புடமிடப்படும் பிரியமான தேவச்சனமே. ஏன்னா விசுவாசம் அப்படியே இருந்தா அது அப்படியே தான் இருக்கும். நம்ம விதை வந்து என்ன பண்றோம், மண்ணுல போடுறோம். மண்ணுல போட்டு அந்த விதை செத்தாதான் அது மரமாகவே முளைக்க முடியும். அப்போதான் முளை எழும்பி அதுல வர முடியும். அந்த மாதிரி தான் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டும். அப்படி சோதிக்கப்படும் பொழுதுதான் நம்ம கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கிறோம், கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ள எப்படி இருக்குதுன்னு நம்மளால புரிந்து கொள்ளவே முடியும். அப்படித்தான் என்னை தேவன் இமைப்பொழுது கைவிட்டார், ஆனாலும் அவருடைய உருக்கமான இரக்கங்களால் என்னை சேர்த்து வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிறார் இந்த நிமிஷம் வரையும். அதற்கு வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். உன்னை நான், ஆண்டவர் சொல்றார், உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை நான் சிறுமைப்படுத்த மாட்டேன் என்று தேவன் எனக்கு திரும்பவும் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். ஹல்லேலூயா. உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், உன்னை உபத்திரப்படுத்தி பார்த்தேன், ஆனாலும் நான் உன்னை என்ன பண்ண மாட்டேன், இனி சிறுமைப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி தேவன் இந்த வார்த்தை மூலமா ஆற்றி தேற்றினார். என் பிரியமான தேவச்சனமே, உங்களையும் அப்படித்தான் தேற்றுவார். கவலைப்படாதீர்கள். உங்களை அநேக ஜனங்க முன்னாடி வெக்கப்பட்டது போல இருக்கும், இல்ல வெக்கப்பட்டு கூட போயிருப்போம், அசிங்கப்பட்டு கூட போயிருப்போம். ஆனால் அத்தனை ஜனங்க மத்தியிலும் தேவன் நம்முடைய தலையை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். அங்க ஒரு பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என் பிரியமான தேவச்சனமே. ஆம், எனக்கு இந்த கை உடைஞ்சு போகும், இந்த தலைமண்டையில அடிபடும்னு யார் நினைச்சு பார்த்தாங்க? யாருமே நினைச்சு பார்க்கல. நல்ல அழகா நாங்கள் ஊழியத்துக்கு கடந்து போய் கொண்டிருந்தோம். ஆனாலும் அந்த இடத்துல எனக்கு நடந்ததோ ஒரு, என்ன சொல்றது, ஒரு பெரிய சாட்சின்னு சொல்றதா, பெரிதா என்ன நடந்தது, அந்த இடத்துல கர்த்தர் என்னை உயர்த்தி வைத்து அந்த இடத்துல புடமிட்டு பார்த்து அவர் என்னை பொன்னாய் விளங்க செய்தார். இந்த மகள், நான் இவ்வளவு அளவுக்கு இந்த மகளை நான் நேசிக்கிறேனே, இந்த மகள் என்ன நேசிக்கிறாளா இல்லையா, இல்லை விட்டுட்டு ஓடுறாளான்னு கூட பார்த்திருப்பார் ஆண்டவர். ஏன்னா அவர் சோதிக்கிற கர்த்தர். அநேக பேர் சொல்வாங்க, கர்த்தர்லாம் நம்மளை சோதிக்கிறதுல, நம்மளதான் ஒரு பாவத்துல சிக்கி கொண்டு ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்ற. இல்ல, நம்ம கர்த்தர் சோதிக்கிற கர்த்தர். ஏன்னா அவர் நம்முடைய விசுவாசத்தை புடமிட்டு பார்க்கிறவர். ஹல்லேலூயா. நம்ம விசுவாசத்தின் அளவு எப்படி இருக்கு, நம்ம விசுவாசத்துல சரியான பாதையில தான் போய் கொண்டு இருக்கிறோமா, இல்லை வழுகி விழுந்து விட்டோமா என்று சொல்லி தேவன் அநேக நாட்கள் நம்ம சோதித்து சோதித்து பார்த்து தான் ஒவ்வொரு நாட்டும் நடத்துவார். ஆனா அதே உபத்திரத்துக்குள்ள வைத்திருக்க மாட்டார். இப்ப கை உடைஞ்சுது, மண்டையில அடிபட்டுச்சு, எல்லா காரியமும் முடிஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு என்ன பண்ண, வேற விதத்துல எங்களை உபத்திரப்படுத்தி பார்ப்பார். சரியான பாதை, ஏன்னா முடிவு பரியந்தமும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தமும். நான் நேற்று வரையும் நல்லா இருந்தப்பா, இன்னைக்கு சரியில்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. வசனம் அதுக்கேற்ற வசனம் இங்க இல்லை. நேற்று வரையும் நான் நல்லா தான்ப்பா இருந்தேன், ஜெபம் பண்ணேன், பரிசுத்தமா வாழ்ந்தேன், ஆனா இன்னைக்கு நான் சரியில்லைன்னா அதற்குரிய முடிவு என்னமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஆனா ஆண்டவர் அழகாய் சொல்லியிருக்கா, முடிவு பரியந்தமும் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நம்மளை உபதிரப்படுத்தி படுத்தி நம்மளை சீர்படுத்தி நமக்குள்ள இருக்கிற அந்த களிம்புகள் வேண்டாதவைகள் எல்லாம் நீக்கி போட்டு நம்ம விசுவாசத்தை அழகாய் ஜொலிக்கிற பொன்னை விட அழகாய் ஜொலிக்கிறது போல நம்மை மாற்றுவார். என் பிரியமான தேவச்சனமே, உங்களை சிறுமைப்படுத்தின அதே ஆண்டவர் தான் சொல்லுகிறார், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. உங்களை சிறுமைப்படுத்தலாம் என்று கவலைப்படுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இந்த நாள்ல இந்த வார்த்தையை கொடுக்கிறார். இனி நான் உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன் என்று சொல்லுகிறார். வாசிப்போம் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 10வது வார்த்தையை. உன்னை அடித்தேன், ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். உன்னை அடித்தேன். யார் அடித்தது? உண்மையாகவே ஆண்டவருக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை அவர் தான் அடிப்பார். இதுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொன்னா நிறைய எடுத்துக்காட்டலாம். பவுல் இருக்கிறார் பார்த்தீங்களா? பவுல் சவுலா வாழ்ந்திருந்த மனுஷனை கொண்டு வந்து ஆண்டவர் அவர் கீழே விழ வச்சு அவருடைய அழகாய் சுற்றி எடுத்து, இந்த பவுலை கொஞ்சம் போய் நீ நல்லா அபிஷேகம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறார் ஆண்டவர். அனுப்பி அந்த இடத்துல பார்க்கும்பொழுது எவ்வளோ அழகா இருக்கும். அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கும் போது நமக்கு நன்றாய் புரியும். என் பிரியமான தேவ ஜனமே, இந்த பாத்திரம் எனக்காக தெரிந்து கொண்டேன், இது அநேக பாடுகளை அனுபவிக்கணும் தான் நான் இந்த பாத்திரத்தை தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதே போல தான் நான் சில நேரத்துல பார்க்கும்போது எல்லாருமே இந்த சவுலை பார்த்து பயந்தாங்க. பயப்படும் பொழுது ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தை, இந்த பவுல் இருக்கிற பத்தியா, இந்த சவுலை நான் பவுலாய் மாற்றி என்னுடைய வேலைக்காக நான் எடுத்து பயன்படுத்த போறேன், இவர் என் நிமித்தம் அநேக பாடுகளை படுவார் என்று சொல்லி ஆண்டவர் அன்னைக்கே சொல்லுகிறார். என் பிரியமான தேவச்சனமே, அப்படியாப்பட்டவங்களுக்கு எல்லாவற்றையும் அவருக்கு யார் தேவையோ, அவருக்கு யார் சரியா இருக்கிறாங்களோ தெரியுதோ அவர்களை அவர் அழகா எடுத்து தன்னாண்டு சேர்த்து கொண்டு அவர்களை அப்படியே என்ன பண்ண முடியுமோ, எப்படி புழிந்து எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு புழிந்து எடுப்பார். ஆனா அதே சமயத்துல அழகாய் நடத்தி கொண்டு போவார். அழகாய் சொல்ல முடியாத அளவுக்கு எங்களுக்கு கூட பாடு இருந்துச்சு, ஆனா எங்களை விசாரிக்கிறதோ எங்களை கவனித்துக் கொள்வதுக்கும் சொல்ல முடியாத அளவுக்கு ஆட்கள் வந்து எங்களை கவனித்தார்கள். எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருந்தது தெரியுங்களா? இந்த பாடுகள் மத்தியில் இந்த வலிதான் எங்களால தாங்க முடியல தவிர ஆனா எங்களை ஜனங்களும் விசாரிக்கும்படி ஆட்கள் எங்க வீடு தேடி வந்து கொண்டே இருந்தார்கள். அநேக ஜனங்கள் வந்தார்கள் எங்களை பார்ப்பதற்கும் விசாரிக்கிறதுக்கும், உங்களுக்கு இப்படி நடந்து விட்டதா என்று சொல்லி கேட்பதற்கும். என் பிரியமான தேவச்சனமே, அவ்வளவு அன்பான தேவன் நம்முடைய தேவன். அவருடைய ஒரு கை அடிக்குதுன்னு சொன்னா மறு கை நம்மளை அணைக்கிறது. என் பிரியமான தேவச்சனமே, அவரை போல இரக்கம் உள்ளவரும் அன்பு உள்ளவரும் வேற யாருமே இருக்க முடியாது. ஹல்லேலூயா. உன்னை அடித்தேன், அவர் தான் அடிப்பார் நம்மளை, வேற யாரும் அடிக்க முடியாது. ஏன்னா நம்ம ஆண்டுடைய பிள்ளை, அவருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டு இருக்கிறது. அடிக்கணும்னு நினைச்சா அவர் தான் அடிப்பார், வேற யாரும் நம்மளை கை வைக்கவே அவர் விடவே மாட்டாரு. ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இறங்குவேன். ஆனாலும் என் கிருபையினால், அவருடைய கிருபை பெரியதல்லவா, ஒவ்வொரு நாளும் புதிதா இருக்குதல்லவா, அந்த கிருபையினால் நமக்கு இறங்கி நம்மளை ஆற்றி தேற்றி திரும்பவும் எழுப்பி நம்மளை நிற்க வைப்பார். என் பிரியமான தேவச்சனமே, அவரால் மாத்திரம்தான் இந்த காரியங்கள் முடியும். ஹல்லேலூயா. அவரை நம்ம அடித்தார் என்று சொன்னால் அவர்தான் நம்முடைய காயங்களை கட்டுகிற தேவன். நம்முடைய எவ்வளவு அளவுக்கு அடிக்கிறாரோ அந்த அளவுக்கு நம்ம அவர் நேசிக்கிற தேவனா இருக்கிறார். ஐயோ அடித்திட்டாரே, என்னால தாங்க முடியலன்னு சொல்லி நம்ம வேற எங்கேயும் ஓட வேண்டாம். அவருடைய பாதத்துல விழுந்திருந்தாலே போதும், அவரே நம்மை தூக்கி எடுத்து நம்முடைய காயங்களுக்கெல்லாம் மருந்து போட்டு அவரே குணமாக்குவார். பிரியமான தேவச்சனமே, அவ்வளவு நல்லவர் நம்முடைய அப்பா. நம்முடைய அப்பா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையை கொடுத்து நம்மை நேசிக்கிற தேவனாய் இருக்கும் பொழுது நாம் ஏன் அங்கும் இங்கும் ஓட வேண்டும்? அவருடைய பாதத்துல விழுந்திருக்கும் போது அவர் நம்மை தூக்கி எடுத்து அரவணைத்து கொண்டு என் மகளே என் மகனே என்று சொல்லி அரவணைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. வேறொரு வேத பகுதியை நாம் வாசிப்போம். நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால் நான் உங்களை கட்டுவேன், உங்களை இடிக்க மாட்டேன், உங்களை நாட்டுவேன், உங்களை பிடுங்க மாட்டேன். நான் உங்களுக்கு செய்திருக்கிற தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டேன். இந்த இடத்துல எவ்வளவு அழகா சொல்கிறார் பாத்தீங்களா? ஆண்டவர் எவ்வளவு அழகா சொல்கிறார் பாருங்க. நீங்கள் இந்த தேசத்திலே தரித்திருந்தால், நீங்கள் எனக்குள்ளே தரித்திருந்தால். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், நீங்க இந்த தேசத்துல தரித்திருந்தால் சொல்கிறார். இன்றைக்கு நம்மை பார்த்த தேவன் சொல்கிறார், நீங்க எனக்குள்ளே தரித்திருந்தால் நான் உங்களை கட்டுவேன். உங்களை மாத்திரமல்ல, உங்கள் மித்தம் உங்க சொந்தக்காரங்க யார் இருக்காங்க, உன் கூட பிறந்தவங்க யார் இருக்காங்க, உன் குடும்பம், உன் புருஷன், உன் பிள்ளைங்க, உன் மனைவி எல்லாரையும் நான் கட்டுவேன் உன்னின் மித்தம். ஏன்னா நான் உன்னை நேசிக்கிறேன்ப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மின் மித்தம் நம் குடும்பத்தை கட்டுகிறவராக இருக்கிறார். நம்முடைய சொந்த பந்தங்களை மேல் இரக்கம் வைத்திருக்கிறார். யோபுக்கு அப்படித்தானே சொல்கிறார், யோபு உன்னுடைய முகத்தை பார்த்து உன் நண்பர்களுக்கு நான் உன்னுடைய சிறையிருப்பை மாற்றுவேன் என்று சொல்கிறார். அவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன், அழகாய் நம்மை நடத்துகிறார். யோசேப்பு மேல இரக்கமாய் இருந்தபடியால் யோசேப்புடைய சகோதரர்களுக்கெல்லாம் கிருபை கிடைக்குது தேவனுடைய கண்களில். ஹல்லேலூயா. வேற யாராவது இருந்தா யோசேப்புக்கு எவ்வளவோ செய்தார்கள், ஆனாலும் அந்த இடத்துல தேவன் அவர்களை ஆசீர்வாதித்து உயர்த்தி வைக்கிறார். என் பிரியமான தேவச்சனமே, அப்படித்தான் உங்களையும் தேவன் கட்டுவார், உங்களை இடிக்க மாட்டார். இனி உங்களை தேவன் இடிக்க மாட்டார். எழுப்பி கட்டு செய்கிற தேவனா இருப்பார். உங்களை எழுப்பி எந்தெந்த இடத்துல நீங்க எங்கெந்த இடிஞ்சு போய் விழுந்து கிடக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் தேவன் உங்களுக்கு கட்டுவார். உங்க வீடு என்னால கட்ட முடியலையே, பாதியிலே நிக்குதே, வீட்டுக்கு லோன் கட்ட முடியலையே, நான் இதுக்காக வாங்கின வட்டி என்னால கட்ட முடியலன்னு சொல்லி கவலைப்படாதீர்கள். பிரியமான தேவச்சனங்க, வாக்குத்தத்த வசனத்தை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். இனி நீ கடன் வாங்க மாட்டாய் என்று தேவன் சொல்லுகிறார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லுகிறார். அந்த வாக்குத்தத்த வசனத்தை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். இது எனக்காக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம் என்று சொல்லி நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் என்னை இடிக்க மாட்டார், என்னை கட்டுவார், என் நிமித்தம் என் குடும்பத்தை கட்டுவார் என்று சொல்லி தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணுங்க. ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல என் பிரியமான தேவச்சனமே, பரசிலிருந்து பரலோகத்திலிருந்து தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு பதில் வரும் வரை நீங்கள் மன்றாட வேண்டும். அப்படி இருக்கும்போதுதான் நீங்க பெற்றுக்கொள்ளவே முடியும். ஏனோ தானோ என்று ஏதோ ஒரு பதில் வந்தது, ஏதோ ஒன்று, அப்படி செய்யக்கூடாது. பரலோகத்திலிருந்து நமக்கு பதில் வரும் வரை நாம் தேவ சமூகத்துல கதற வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, அப்படி கதறும் பொழுதுதான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுவும் சரியான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இல்லை என்று சொன்னால் ஏனோ நம்ம அழுதோம் என்று சொல்லி கொஞ்சமா பெற்றுக்கொண்டு மிச்சதை விட்டு விடுவோம். ஒரு முழுமையான ஆசீர்வாதம் வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய முழுமையான கண்ணீரும் முழுமையான ஜெபம் முழுமையான விசுவாசமும் தேவ சமூகத்துல காணப்பட வேண்டும். என் பிரியமான தேவச்சனமே, உங்களை பிடுங்க மாட்டேன், நான் உங்களுக்கு செய்திருக்கிற தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டேன் என்று சொல்லி தேவன் எனக்கு அழகா இந்த வார்த்தையை கொடுத்தார். நான் உனக்காக எவ்வளோ மனஸ்தாபப்படுகிறேன், உன்னை அழகா சரி பண்ணி கொண்டு போகணும் தான் என்னுடைய வாஞ்சை, உன்னை சரியான பாதையில கொண்டு போக வேண்டும் என்று என்னுடைய வாஞ்சை. ஏன்னா நான் அப்பா கிட்ட அப்படித்தான் கேட்டேன், அப்பா நான் என்ன தீங்கு செய்தேன், நான் யாருக்கு துரோகம் பண்ணேன், யாருடைய சாப்பாட்டுல மண் அள்ளி போட்டேன், இல்லை யாருக்காவது யாராவது நன்மை செய்யும் போது ஐயோ செய்யாதீங்க, அவங்களுக்கெல்லாம் செய்யாதீங்க, ஏதாவது நான் தடை பண்ணியிருக்கிறேனா அப்படின்னு சொல்லி என்னை நானே ஒவ்வொரு இரவும் ஒவ்வொரு இரவும் என்னை நானே தேவ வசனத்தோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு சோதித்து பார்த்து கொண்டே இருந்தேன். என் பிரியமான தேவச்சனை, என் இமைகளுக்கு நான் உறக்கத்தை வரவிடாமல் தேவ சமூகத்துல இருந்தேன். ஆண்டவர் இந்த கை உடைந்து போகிற அளவுக்கு நான் என்ன பாவம் செய்தேன் என்று சொல்லி தேவோட சமூகத்துல கதறிக்கொண்டே இருந்தேன். அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த வார்த்தை எனக்கு கொடுத்தார், நான் உங்களுக்கு செய்கிற தீங்குக்காக மனஸ்தாபப்பட்டேன் என்று சொன்னார். எனக்கு ஆண்டவர் அழகாய ஒவ்வொரு வார்த்தையும் கொடுத்து கொடுத்து என்னை ஆற்றி தேற்றி தேற்றி என்னை அழகாய் நடத்தி வந்த பிறகுதான் ஒரு நாள் இரவு நான் செபித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆவியானவர் என்னிடத்துல சொன்ன வார்த்தை, இது கர்த்தருடைய காரியம், கர்த்தர் பார்த்து கொள்வார் சொன்னார். இது கர்த்தருடைய காரியம். ஏன்னா நான் போய் கீழே விழுந்ததோ அடிபட்டதோ என் கை உடைஞ்சதோ எல்லாம் கர்த்தருடைய காரியம், இது கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னார். அவ்வளவுதான். அழகான பிரசன்னம், அழகான ஒரு மகிமையான பிரசன்னத்தை என்னால் உணர முடிந்த பின்னாடி நான் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாய் பலப்பட்டேன் என் பிரியமான தேவச்சனமே. அப்படியாய் நான் நடந்து போய்கொண்டே இருக்கும்போது, என் வாழ்க்கையில தொடர்ந்து நான் ஓடிக்கொண்டே இருக்கும்பொழுது ஆண்டுடைய வார்த்தை எனக்கு அநேக முறை ஆற்றி தேற்றி தேற்றி என்னை சரி செய்து கொண்டே கொண்டு போனது. ஹல்லேலூயா. வாசிப்போம் சங்கீதம் 105 அதிகாரம் 19வது வார்த்தை. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. ஆம் பிரியமான தேவச்சனமே, அவர் உன்னை இமை பொழுது கைவிடுவேன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அந்த இமை பொழுது எனக்கு நடந்து முடிக்கிற வரலையும் ஆண்டவருடைய வசனம் என்னை புடமிட்டது. அவர் எவ்வளவு காலத்துக்கு எனக்கு உபதிரப்படுத்தணும், பாடுபடுத்தணும், கண்ணீர் விடணும் என்று தேவன் வைத்திருந்தாரோ அதை அப்படியே அழகாய் செய்து முடித்தார். அதே போலத்தான் யோசேப்புக்கும் அவருடைய வசனம் தான் அவனை யோசேப்பை புடமிட்டது. அந்த வார்த்தை புடமிட்டபடியினால் அழகாய் தேவனை நடத்தி வந்தார். ஒவ்வொரு இடத்துலையும் என்னையும் தேவன் அப்படித்தான் நடத்தி வந்தார். ஒவ்வொரு இடத்துலையும் என்னை ஜனங்கள் விசாரிக்கிறதா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே எங்களை கவனித்துக் கொள்வதா இருக்கட்டும், ஆப்ரேஷனே வேண்டாம் எனக்கு பரிபூர்ணமான சுகம் கிடைக்கிறதா இருந்தாலும் எல்லாமே தேவன் எனக்கு அழகாய் நேர்த்தியா, ஏன்னா அவர் எங்களை சோதித்து பார்த்தார். இங்கே சோதித்து பார்த்தது யார்? ஆண்டுடைய வசனம் சோதித்தது. அதே போல ஆண்டுடைய வார்த்தை தான் என்னையும் புடமிட்டு பார்த்தது என் பிரியமான தேவச்சனமே. அப்படி புடமிட்டு பார்க்கும் பொழுதுதான் எங்களை பொன்னாய் தேவன் விளங்க செய்தார். அவர் இன்னைக்கு அநேக ஜனத்தின் மத்தியில இன்னைக்கு ஆப்ரேஷனே இல்லாம தேவன் என்னை உயர்த்தி வைத்திருக்கார் என்று சொல்லும்போது பெரிய சந்தோஷமா இருக்கு. அதற்காக ஐயோ எங்களுக்கெல்லாம் ஆப்ரேஷன் நடந்துச்சு நீங்க நினைக்க வேண்டாம். சிலருக்கு ஆப்ரேஷன் பண்ணியும் குணமாகாமல் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க இல்லையா? அதை நீங்க நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஆப்ரேஷன் பண்ணாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பண்ணலனாலும் ஸ்தோத்திரம். நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு கர்த்தரோட கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. எனக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு, ஆப்ரேஷன் பண்ணி நல்லபடியா சக்சஸ் ஆகி வெளியே வரீங்களே, அதற்காக நீங்க ஆண்டவரை துதிங்கள் என் பிரியமான தேவச்சனமே. எல்லா விதத்திலையும் புடமிட்டு பார்த்து ஆண்டவர் நம்மை பொன்னாய் விளங்க செய்வார். ஆப்ரேஷன் தானே நடந்துச்சு, என்னால் ஒன்றும் முடியலையேன்னு நினைக்கலாம் நீங்க. அதற்கப்புறம் கூட நீங்க வீட்டுக்கு வந்து நல்லா தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க, அவர் உங்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வார் என் பிரியமான தேவச்சனமே. இதோ என்னுடைய சாட்சியோடு கூட தேவன் எனக்கு கொடுத்த வசனத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படி தேவன் இந்த நாளை எனக்கு கொடுத்தபடினால் நான் அவரை மனதார ஸ்தோத்திரிக்கிறேன். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே, ஹல்லேலூயா, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. உம்முடைய காயப்பட்ட கரத்துல அப்பா எங்களை தாழ்த்தி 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 தரைமட்டமாக்கி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எவ்வளவு நல்லவர் ஆண்டவரே, உம்முடைய அன்புக்கு ஈடா நான் என்னத்தை சொல்ல முடியும் தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீர் என்னிடத்துல காட்டுகிற அன்பு, உம்மை நேசிக்கிற பிள்ளைகளிடத்துல காட்டுகிற அன்பை நான் எதை வைத்து விவரிக்க முடியும் ஆண்டவரே? உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. அப்பா உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. எங்களை இமை பொழுது கைவிட்டீர், ஆனாலும் உம்முடைய உருக்கமான இரக்கங்களால் எங்களை சேர்த்து அழகாய் நடத்தி வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறீங்கப்பா. இந்த நேரத்துல இந்த சாட்சியை கேட்டு யாரெல்லாம் அமர்ந்து கொண்டு கர்த்தாவே எனக்கும் ஒரு அற்புதத்தை செய்யுங்க, எனக்கும் ஒரு அதிசயத்தை செய்யுங்கன்னு கதறிக்கொண்டு இருக்காங்களோ அந்த பிள்ளைகளுக்கு நீர் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்ப்பா. அவர்களை நீர் விசாரிக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஊழியக்காருடைய வார்த்தையை நிலைநிறுத்துகிற தேவன் அல்லவா நீர், அந்த வார்த்தையை நீ கனப்படுத்துகிற தேவன் அல்லவா அப்பா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நேரத்துல கர்த்தாவே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கர்த்தாவே உம்மிடத்துல அற்புதத்துக்காக, அதிசயத்துக்காக, சுகத்துக்காக, தேவைக்காக அப்பா விடுதலைக்காக கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் விடுதலை தரும்படியாய் கர்த்தாவே அவர்களை கண்ணோக்கி பார்த்து ஒரு உதவி செய்யும்படியாய் கதறுகிறோம் அப்பா, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல உம்முடைய பாதத்தை பிடித்து கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்பா. நீரே இரக்கம் செய்வீராக உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே அப்பா. ஆசீர்வாதிங்கப்பா, ஆசீர்வாதிங்கப்பா. என்ன தேவைக்காக உம்முடைய சமூகத்துல கதறிக்கொண்டு இருக்காங்களோ அந்த தேவைகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு சந்திக்கப்படுவதாக இந்த நாளிலே. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரப்பா. பிள்ளைகளை ஆசீர்வாதிங்க, மேன்மைப்படுத்துங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உமக்கு ஸ்தோத்திரம்.